அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, பரக்கத் பொருந்திய நாளான ரஜபினுடைய கடைசி நாள், இன்னும் வியாழக்கிழமையினுடைய இரவில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ஒரு இரவு யாருக்கான இரவு என்றால், யாரெல்லாம் வறுமையாலும் கடனினாலும் பண பிரச்சனையினாலும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, பணம் இல்லாமல் செல்வம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் கவலை உள்ளாக்கப்பட்டு இன்னும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு மிகவும் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கவலையாக இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு பதிவுதான் இந்த ஒரு காணொளி. ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய வறுமை பிரச்சனையும் இன்னும் கடன் பிரச்சனையும் நிச்சயமாக இந்த ஒரு சூரா கண்டிப்பாக நீக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு சூறாவை தான் நான் தாங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ஒரு சூறாவை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி ரஜபு பிறை 29 கடைசி நாளில், இன்றைய நாளில் நீங்கள் இதை செய்தால் மட்டும் போதும். நிச்சயமாக இன்னும் ஷாபானுடைய 3 தேதிக்குள் உங்களினுடைய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை நிச்சயமாக நீக்கப்படும். ஆக கண்ணியமானவர்களே, கடன் பிரச்சனை இன்னும் வறுமை பிரச்சனை இது அனைத்தையும் நீக்கப்படணும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், மக்ரிபுடைய தொழுகைக்கு பின் மக்ரிபுடைய நேரத்தில் நீங்கள் அதிக அதிகமாக சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஏழை, அவர்களுக்கு நிறைய குழந்தைகள். அந்த குழந்தைகள் திருமணம் முடிப்பதற்கு முன்பே, அந்த குழந்தைகளுக்கு நிக்கா முடிக்கிறதுக்கு முன்பே ஹஸரத் இப்னு மஸ்ஊத் அவங்க எந்த ஒரு கவலையுமே இல்லாம தன்னுடைய பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை நிக்கா முடிக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான கவலையுமே இல்லாம இருந்திருக்காங்க. அந்த நாட்டிற்கு ஒரு கவர்னர் வர்றாரு. வந்து ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இது மாதிரி இத்தனை பெண் பிள்ளைகள் வச்சிருக்கீங்க, அதிகமான பெண் பிள்ளைகள் வச்சிருக்கீங்க, கட்டி கொடுக்கணும், திருமணம் முடிச்சு கொடுக்கணும், நீங்க பயமே இல்லாம இருக்கீங்களே எந்த ஒரு அச்சமுமே இல்லை அவங்களுக்கு, எப்படி கட்டி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே நான் சூரத்துல் வாக்கியாவை கற்றுக் கொடுத்துருக்கேன். என்னுடைய பெண் மக்கள் எல்லாருமே சூரத்துல் வாக்கியாவை மகரீபுடைய தொழுகைக்கு பின்னாடி ஓதுவாங்க வழமையாக அப்படின்னு சொல்றாங்க. சற்று சில நாட்கள் கழித்து அந்த ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிள்ளைகள் எந்த ஒரு கவர்னர் கேட்டாரோ அவரினுடைய பிள்ளைகளுக்கே, ஒரு அரசர்களினுடைய பிள்ளைகளுக்கே திருமணம் முடிக்கப்பட்டு விட்டது எல்லா பிள்ளைகளையும். ஏன் அப்படின்னா அதான் பாருங்க அந்த சூரத்துல் வாக்கியாவினுடைய அதிசயம். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்றுதான் ஹசரத் இப்னு மசூத் அவர்களே சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சூரத்துல் வாக்கியாவை ஓதச் சொல்லி நீங்கள் கற்றுக் கொடுங்கள், அவர்களுக்கு அதை வளமையாக்குங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லான நம்மினுடைய வறுமை பிரச்சனை, கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சூறா ஒன்று இருக்குன்னா குர்ஆன்ல அது சூரத்துல் வாக்கியாவை தவிர வேறு எந்த ஒரு சூறாவும் இருக்காது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூரத்துல் வாக்கியாவினால் ஏகப்பட்ட பலன்கள், ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இன்றைய ஒரு கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனையை நீக்கக்கூடிய ஒரு இரவான இந்த ரஜபினுடைய 29வது இரவுல, வியாழக்கிழமையினுடைய இரவுல இருக்கும். இந்த இரவு முடிவதற்குள் நாம் எல்லோருமே இந்த சூரத்துல் வாக்கியாவை ஒரு முறை பார்த்து ஓதணும் அப்படின்னா போதும். அடுத்த ரஜபு பிறை ஆரம்பிக்கும் வரை நம்மினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனை நீக்கக்கூடிய சூரா சூரத்துல் வாக்கியா. சூரத்துல் வாக்கியாவை அரபி ஓத தெரியாதவர்களுக்காக வேண்டி நாம தமிழ்லையும் எழுதிருக்கோம். அந்த தமிழில் அந்த லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணுறோம். அரபி ஓத தெரியாதவங்க அந்த தமிழை பார்த்து ஒரு முறை பார்த்து ஓதிருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கடன் பிரச்சனையை விட்டும் வறுமை பிரச்சனையை விட்டும் உங்களை பாதுகாப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.